குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி, துணி அக்னி. இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வரவும். இந்த அக்னியை துணியை ஒன்பது முறை வலம் வரவும். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம். சத்குரு சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சத்குரு சாய்நாதா சிரடிவாசா. குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். அத்திமரம், தத்தர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தத்தரர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். குருவாழ்க, குருவே துணை. ஏழு முறை வலம் வரவும். இந்த அத்தி மரத்தை ஏழு முறை வலம் வரவும்.
நான் யூடியூப்ல வந்துடுவான்.
செல்லுச்சிரியா. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். அக்னி துணி, அக்னி துணி. இந்த அக்னியை இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். அக்னி துணி. இது சிவராமபுரத்தில் உள்ளது. இது சிவராமபுரத்தில் உள்ளது. இதில் மட்டைக்காயுடன் எடுத்து ஒன்பது முறை வலம் வந்து இடதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் மூன்று முறை சுற்றி இந்த அக்னியிலிட கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் அனைத்தும் விலகிறது. கண் திருஷ்டி, பில்லி சூனியம் அனைத்தும் விலகிறது. அக்னி துணி, இந்த துணியை ஒன்பது முறை வலம் வந்து மட்டைக்காயுடன் தலையில் இடதுபுறம் மூன்று முறையும் வலதுபுறம் மூன்று முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட நம்மளுடைய பில்லி சூனியம் ஏவல் அனைத்தும் விலகிறது. கண் திருஷ்டி விலகிறது. கண் திருஷ்டி விலகிறது. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இடதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் மூன்று முறை அப்படியே ஆண்டவனை வேண்டிட்டு நீங்கள் அப்படியே அக்னியில் போடுங்க, துணியில் போடுங்க. கண் திருஷ்டி விலகிவிடும், பில்லி சூனியம் அனைத்தும் விலகிவிடும். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. அத்திமரம், நல்ல அத்திமரம், அத்திமரம், நல்ல அத்திமரம். இந்த அத்திமரம் மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்ற ஜோதிர்லிங்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்று அழைக்கப்படும் ஜோதிர்லிங்கத்தில் அங்கே அந்த காட்டில் அருகில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அதே அந்த அத்திமரம் நல்ல அத்திமரம். இந்த அத்திமரம் இந்த சிவராமபுரத்தில் இருப்பதே நமக்கு கொடுப்பனை, நமக்கு கொடுப்பனை. இதை ஏழு முறை வலம் வரும் பொழுது நாம் நினைத்த காரியங்களை நடத்தி தருகிறது. நாம் நினைத்த காரியங்களை நடத்தி தருகிறது. இதில் தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். இதில் தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். குரு வாழ்க, குருவே துணை.
எடுத்து அப்படியே என்னமோ கடமைக்கு எடுத்து ஊற்றி நாங்க.
யார் எடுத்து ஊத்துனது அவங்கள கேளுங்க.
பாயசமா நாங்க கண்ணால பாயசமா நாங்க கண்ணால பார்த்தது இல்லையா?
அவங்க நம்மளெல்லாம் மனுஷ
உண்மையிலே ஏழை செய்யறவங்களுக்கு பாயசம் கொடுத்துட்டு தான் மத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
இங்க கேளுங்க, அவங்க நம்மள மனுஷங்க மனுஷிருந்ததுன்னா முதல்ல கொடுத்துருப்பாங்க.
ஆ.
ஆஹ் அவங்க என்னத்த நினைச்சு கொடுக்குறாங்களோ யாருக்கு தெரியும்.
ஸ்ரீராம ஜெய ஸ்ரீராம ஜெய ஸ்ரீராம ஜெய ஸ்ரீராம ஜெய ஸ்ரீராம ஜெய ஸ்ரீராம ஸ்ரீராம ஜெய ஸ்ரீராம ஜெய ஸ்ரீராம ஜெய ஸ்ரீராம ஜெய ஸ்ரீராம ஜெய ஸ்ரீராம ஜெய.
இங்கே வந்து குறுக்க வந்து பாரு.
குறுக்க குறுக்க வராது. இதெல்லாம் குறுக்கன்னு சொல்ல முடியாது, ரைட்டா? ஆ ஆ அது இருந்தாலும்
ஏன் இது பாலம் வச்சுருக்காங்க? ஏன்னா குறுக்க வரக்கூடாதுல்ல, இதை தாண்டி குறுக்க இதெல்லாம் வரக்கூடாதுல்ல.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ரைட் ரைட்.
லைட்டெல்லாம்
இல்லை பெரிய இது வந்து பலிபீடம். இது ஆஞ்சநேயர், சின்ன ஆஞ்சநேயர் தான் பலிபீடம். பெரிய ஆஞ்சநேயர் எங்கே தெரியுமா வைக்கணும்? எவ்வளோ ஹைட்டில் வைக்கணும் பார்த்துக்க.
வா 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 சீக்கிரமா.
ஐயா சரி, பால் கொடுக்க வருவீங்களா? என்ன இல்லை,
இப்படி இங்கே நான் இங்கே நான் இங்கே நான் இங்கே
இங்க நான்
பண்ணி பாருங்க. ஆ ஆ கும்பிடு கும்பிடு. இந்த பையனை எடுத்துக்காரு. சாய் தொண்டர் அவசியம். ஸ்ரீ பாடகத்தேரி ராமலிங்க சுவாமிகள். ஸ்ரீ பாடகத்தேரி ராமலிங்க சுவாமி கோயில் திருக்கோயில். ஞானிகளும் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் இங்கு நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் தவசிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குருவாழ்க குருவே துணை சாய்ராம். அப்பூதி சாமிகளும் சித்தர் சாமிகளும் ராமலிங்க சுவாமிகளும் ராமலிங்க வள்ளலாரும் இங்கே அதிகம் இங்கு நமக்கு வாசம் செய்கிறார்கள், வாசம் செய்கிறார்கள்.
ம் இந்த உள்ள போகணும்.
நல்லா ஒரு காப்பி எடுத்துக்க.
ஆமாம்,
போய் அவன் யூடியூப்பில் போய் எல்லாத்தையும் பார்க்க
ஆள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பேசி சாமி வருவான், எங்கள் ஏரியாவுக்கு வருவான்.
முடியாத உள்ளார போக மாட்டேன்.
ம் இப்போ எப்படி இருந்துச்சு? இதான் எடுத்து வச்சிருக்காரா?
பையில இருந்துதான் பையில
ஏன் உன்னை இதை தான் எடுத்து வைக்க சொல்லுது? ஆ, அதை ஏன் எடுத்து வச்ச?
மேலே மேலே மாட்டிட்டு
கேசரி கிண்டுவாங்கல்ல, அதுக்குள்ள நெய்.
அது தோர அரிசி எல்லாமா, அது தோர அரிசி என்னென்னமோ கிடக்கு.
ஆ.
ம்.
பார்ப்போமே.
சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். ராமலிங்க சாமி கோயிலும் இதுதான். பாடகச்சேரி ராமலிங்க சாமி கோயிலும் இதுதான். பாபா கோயிலும் இதுதான். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். செல்வகாளியம்மன் திருக்கோயில் தான் அந்த முனையில் போய் ஸ்ரீ செல்வகாளியம்மன் திருக்கோயில், சிவராமபுரம். சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும்
வாழ்க்கை இருக்கு கஞ்சி.
மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. ஸ்ரீ செல்வகாளியம்மன் திருக்கோயில், பாபா கோயில், நூற்றி ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் பாடகச்சேரி ராமலிங்க சாமி கோயிலும் இங்கு உள்ளது இங்கு உள்ளது. சாய்ராம். ம்
உங்க ஊர் தானே?
பந்தலூர் பந்தலூர் இங்கே வருது வேணாம். அந்த லைனில் ஒரு பட்டவண்டி வரலும் வருங்க, ஆறுலூர் வருங்க.
அம்மா இங்க பாருங்க, இன்னும் கதை பேசிட்டு வாங்க. சாமி கூடாம கதை பேசிட்டு நிக்கிறீங்க.
என்ன கதை அப்படின்னு?
தோழ முறையோட விடுங்க.
ஆமா, உள்ள இல்லை.
உள்ள ஒரு வேலைக்கு தான் இருக்கு.
ஏன் வரது இல்லையா? என்ன இப்போ
ரொம்ப வருத்தம்.
ஏன் இது மாதிரி பண்றாங்க?
உள்ள மக்கள் வாங்கினா தானே.
ம்
வந்துருவா. இங்க வாங்கினாங்க, இங்கதான் கடை வச்சிருக்கோம்ல.
எங்க?
பிரியா திருவன் பேசுற நீ போல வாசனங்க ஓம் பக்தவாசல சர்வரச வாசனங்க பூத வாசனங்க பூத பவிஷ்ய பாவ வர்ஜிதாயனகம் காலாயங்க கால மங்கர கலத்திர புத்திர மித்திர பத்திரங்க தனமாங்கல்ய
குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். பாரு, யூடியூப்ல அருமையா இருக்கும்.
சரவண ஆத்திருங்க வரேன்.
குஞ்சு வாழ சக்கரை.
குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது அமைந்துள்ளது. கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். இந்த பாபா கோவிலில் சிவராமபுரத்தில் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். பொறுமை, விடாமுயற்சி, நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. அங்கே பாபாட்ட எடு. சாய்ராம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
என்ன மாயா போச்சு? என்ன மாயா போச்சு?